Welcome to Vignesh's Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டான ப்ரோட்டீன் அண்ட் கால்சியம் ரிச்சாக இருக்கிற ஒரு லட்டு பார்க்க போகிறோம். சுத்தமாக நெய்யே இல்லாமல் பிரமாதமாக பண்ணிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருப்பீங்க பாருங்கள். ஹெல்த்தியான லட்டு பண்ணுறதுக்கு தேவையான சாமான்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிடுறேன் நான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கோ இப்போ என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப்பு வந்து கருப்பு உளுந்து எடுத்துகிட்டு இருக்கேன் வித் ஸ்கின்னோட. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் பாதாமும் எடுத்துகிட்டு இருக்கேன். அரை அரை கப்பு அரை கப்பு வேர்க்கடலை, அரை கப்பு பாதாம், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்துகிட்டு இருக்கேன். வெள்ளை எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். Oats ஒரு கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நாட்டு சக்கரை அதாவது ஜாகரி பவுடர் ஒரு கப்பு. அப்புறம் வந்து விதை நீக்கின பேரிச்சம்பழம் வந்து ஒரு கப்பு. இது வந்து சாஃப்டான பேரிச்சம்பழமாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய், அப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பம்கின் சீட்ஸு ப்ளஸ் சூரியகாந்தி வேறு வந்து அரை அரை கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். பரங்கி வேறு அண்ட் சூரியகாந்தி வேறு. உங்ககிட்ட என்ன சீட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை வந்து சப்ஸ்டிடியூட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் தேவையான சாமான்கள். இப்போ வந்து இந்த பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன் இருக்குது. நல்லா சாஃப்டான பேரிச்சம்பழமாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட ரொம்ப ஹார்டாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சேன் அப்படின்னா அந்த மாதிரி ஹார்டாக இருக்கிறத தவிர்த்துட்டு சாஃப்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலையும் அந்த கொம்பு ப்ளஸ் இந்த விரை இதை ரெண்டும் எடுத்துருங்க. ஏன்னா மிக்ஸி ஜாரில் போய் வந்துச்சுன்னா அப்புறம் பிளேடே உடஞ்சி போயிடும். அண்ட் ஒரு இன்னொரு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை என்கிட்ட ஹார்டான பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு நான் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தண்ணியில் வந்து ஒரு வெத வெதப்பான தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் அதை ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. நான் நாட்டு சக்கரையும் வெல்லமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ சில பேருக்கு திதிப்பு ஜாஸ்தியாக வேணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு கப்பு கூட நாட்டு சக்கரையும் ஒரு கப்பு பேரிச்சம்பழமும் கூட சேர்த்துக்கலாம். பட் இந்த அளவு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், எல்லாத்துடைய ஃப்ளேவர்ஸும் வெளியில் வந்திருக்கும். இப்போ வாங்க வறுக்கிற வேலைக்குள்ளே போகலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு எப்போவுமே சிம்லேயே வச்சுக்கோங்க. வறுபடுற நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் சிம்லேயே வச்சு வறுக்கோங்க வறுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு உளுந்து தான் நம்ம வறுக்க போகிறோம். கருப்பு உளுந்து வறுக்கும் போது சிம்லேயே வச்சு வறுத்துட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு நல்ல வாசனை கம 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 கமன்னு வரும். அந்த வாசனையிலே நமக்கு தெரிஞ்சிடும் அண்ணா வந்துடும் அப்படின்னு. பட் ஆனாலுமே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கோ. இந்த கருப்பு உளுந்தை எப்படி செக் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ இந்த ஒரே ஒரு உளுந்தை எடுத்து கையில் நல்லா ரப் பண்ணிடலாம், சூடு ஆறிடும். அதுக்கப்புறமா இந்த அப்படியே ஒரு நகத்தை வச்சு இப்படி கீறி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளே அப்படியே பாருங்க கோல்டன் ப்ரௌனாக இருக்குது பாருங்க. உள்ளே இந்த மாதிரி பட்டு பாவாடை கலருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் இருந்ததுன்னா கரெக்டான பதம்னு அர்த்தம். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை மாற்றிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு தட்டில் வந்து ஆறத்துக்காக போட போகிறேன். கருப்பு உளுந்து யூஸ் பண்ணும்போது நீங்கள் முழு பயறு யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம், கோதுமை யூஸ் பண்ணலாம், உங்களோட இஷ்டம் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸு. ஓட்ஸ்லாம் சாஸ்திரத்துக்கு வறுத்தா போதும். ரொம்ப அதை வந்து வருத்தோம் அப்படின்னா அதை வந்து கருகி போயிடும், அடியில் கருகி போயிடும், மேலே ஒரு மாதிரி வந்து இது செவந்த மாதிரி இருக்கும். அதனால் பெஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓட்ஸை வறுக்கும் போது ஒரு சிம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுட்டு உடனே தூக்கிடணும். அப்படியே வந்து முறுமுறுன்னு ஆனால் போதும், அப்படியே நல்ல ஒரு வாசனை வந்துடும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு வந்து நான் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக வந்து கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அது உங்களுடைய சௌகரியம், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளுமே ரொம்ப சேப்பாலாம் வறுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா கலர் மாறி ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்தாலே போதுமான அளவு தான். அதையும் நம்ம தட்டில் கொட்டிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து peanuts அண்ட் அதாவது வேர்க்கடலையும் பாதாமும் சிம்லியே தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா அழகாக இங்கே பாருங்கள், ஒத்தாப்பில் எவ்வளோ ஜம்முன்னு வறுபட்டிருக்கு பாருங்க. பாதாம் வந்து தோல் உறிஞ்சிருக்கு, இதுவும் தோல் உறிஞ்சு வெடிச்சிருக்கு. பீனட்ஸும் அதாவது வேர்க்கடலையும் இவ்வளோ நன்னா இருக்குது பாருங்க, ஒத்தாப்பில் வந்திருக்கு பாருங்க பட்டு பாவாடை கணக்குக்கு. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து வச்சீங்கன்னா வாசனை கமகமானு இருக்கும். Last but not the least வந்து என்னென்னா நம்ம பம்கின் சீட்ஸ் ஒரு பரங்கி விதை அண்ட் சூரியகாந்தி விதை எடுத்துகிட்டு இருக்கேன். அரை அரை கப்பு வீதம் ஒரு நாலு ஏலக்காவும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனை வந்து கசகசாவும் சேர்த்து இதே சிம்மில் இது அஞ்சு நிமிஷம் வறுத்தாலே போதும், சூப்பராக வறுபட்டுடும். நம்மளுக்கு அது ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள்கிட்ட இந்த சீட்ஸ்லாம் இல்லைன்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இது போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக அது நம்மளுக்கு அரைப்பட்டு வறுபட்டுருக்கு பாருங்க, சூப்பராக வறுபட்டுருக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா எல்லாத்தோடையுமே சேர்த்து கா ஆற விட போகிறோம். இதே மாதிரி நீங்கள் ஏலக்காய் வறுத்து போடும் போது பொடி பண்ணுறச்சு அந்த ஏலக்காய் போய் தொண்டையில் போய் மாட்டிக்காது, நல்லா ஃபைனாக பவுடர் ஆகிடும். இப்போ அத்தனை சாமானோடையும் சேர்த்து நல்லா பரப்பி நல்லா ஒரு அரை மணி நேரம் அதை நல்லா ஆற விட்டுடுங்கோ. ஆற விட்டதுக்கு அப்புறமா இதை எப்படி அரைக்கலாம், அந்த வெள் அந்த வெல்லமும் பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து எப்படி அரைக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு இப்பெல்லாம் காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கண்ணுக்கே ரம்யமாக லட்டு பிடிக்கும் போது வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ தட்டில் காய வச்சதை நல்லா சூடு ஆறி எடுத்து இப்போ நான் இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்குப்பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சாலே நல்லாவே எல்லாமே அரைப்பட்டுடும். நான் ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சிக்கிறேன். ஸோ that அப்போ தான் வந்து என்னால் நல்லா அரைக்க முடியும். இப்போ வந்து பார்த்தேன்னா சூப்பராக அரைப்பட்டுட்டு. இப்போ ரெண்டாவது பேட்சையுமே நான் இதில் போட்டுண்டு இதை நல்லா அரைக்க போகிறேன் நான். இப்போ பார்த்தேன்னா சூப்பராக ரெண்டாவது பேட்சுமே நல்லா அரைப்பட்டுருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் நா நாட்டு சக்கரை ஒரு வெல்லம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். அதோட வந்து இந்த இருபது பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இருபது பேரிச்சம்பழத்தையும் இதில் நம்ம சேர்த்துன்றலாம். இதை டக்குன்னு அரைப்பட்டுடும், பிரச்சனையே இல்லை. இதை போட்டு நல்லா அரைச்சிட்டேல் அப்படின்னா நல்ல ஒரு பிசுப்பு பதம் வந்துடும் பிடிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கோ, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மிக்சியை, எவ்வளோ சூப்பராக அரைப்பட்டிருக்கு பாருங்கோ. எல்லாத்துலேயுமே இந்த நட்ஸில் எல்லாமே ஒரு நேச்சுரல் ஆயில்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஸ்பெஷலாக கீ போட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ரெண்டுத்தையுமே நம்ம முதல்ல போட்டதையும் ரெண்டாவது அரைச்சதையும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஆற்று மணல் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். எப்படி நான் சொல்கிறேன் பாருங்க, பிடிச்சா நல்லா பிடிக்க வரணும். பாருங்க, பிடிக்க வருது, விட்டால் உதறணும். இந்த புட்டு பதத்துக்கு இருந்து அப்படின்னா அந்த லட்டு பிடிக்கிறது ரொம்ப சௌரியம். ஒரு வேளை இந்த பதம் வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சேன்னா இந்த பதம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ரொம்ப நேரம் அரைச்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடும். இப்போ நான் கொஞ்சோண்டு அளவு எடுத்து சுத் பிடிக்கிறேன் நான்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிடிக்கும் போது இதுக்கு மேலே நம்ம எல்லோ இல்லை கசகசாவோ சேர்த்து கூட நம்ம சர்வ் பண்ணலாம். பட் இன்றைக்கி நான் எதுவுமே அந்த மாதிரிலாம் சர்வ் பண்ணல, சிம்பிளாகவே வச்சுட்டேன். இதை நான் வந்து நீங்கள் சர்வ் பண்ணும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க. நடுவில் யார் உட்காந்துருக்காரு பார்த்தா பிள்ளையார். நான் எது பண்ணா இருந்தாலும் அந்த பிள்ளையார் மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணிவிடுவேன். அப்போ நன்னா வரும் அப்படின்றதுனால நான் முதல்ல பிள்ளையார் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இதை நீங்கள் வியாபாரமாக பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் பண்ணலாம், நல்ல இதுவாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே இதை கொடுங்க, அவங்க நல்லா விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அண்ட் மறக்காமல் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. இப்போ ஓட்ஸ் இல்லாதவங்க வந்து அவல் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி எனக்கு கருப்பு உளுந்து வேணாம்னா நீங்கள் பாசி பயிறு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த ரெசிபியை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து நான் கீ சுத்தமாக சேர்க்கவே இல்லை. அண்ட் வந்து எண்ணெயுமே கிடையாது. எல்லாத்தோடைய நட்ஸ்லேயுமே நேச்சுரலாகவே ஆயில் இருக்குது. ஸோ அதுவே வந்து இதில் வெளியில் வரனால நமக்கு கையில் பிடிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதை படிக்கிறதுக்கு நான் ரொம்ப வெயிட்டிங்காக இருக்கேன். உங்ககிட்ட விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம்.